ஹலோ வீவர்ஸ், ஐம்பத்தி நாலு வருடத்திற்கு பிறகு மிக ஆபத்தான சூரிய கிரகணத்தை தொடர்ந்து மூன்றாவது நாளாக நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா அருமையான சந்திர கிரகணமானது வானத்துல நிகழப்போகுதுங்க. சரியாக நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தைந்து மணி அளவில் வானத்தில் பார்த்தீங்கன்னா நாம சிவபெருமான நேரடியாக தரிசனம் செய்யலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான வாய்ப்பு தான் நாளைய தினத்துல நமக்கு கிடைக்க போகுதுங்க. என்னங்க சொல்றீங்க, இது எப்படி சாத்தியமாகும், வானத்துல எப்படிங்க கடவுள் தோன்றுவாரு அப்படின்னு எல்லாம் நீங்க கேட்கலாங்க. அதாவது சிவபெருமானுடைய தலைமுடியில தான் பார்த்தீங்கன்னா பிறையை சூடி நமக்கு காட்சி கொடுப்பார் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த பிறையை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் தான் நாளைய தினத்துல நமக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால தான் மூன்றாம் பிறையை சாட்சாத் அந்த சிவபெருமான தரிசனம் செய்வதற்கு ஏற்ப தெய்வீக தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நிகழ்வு தான் நாளைய தினத்துல வானத்துல நடக்க போகுதுங்க. இந்த ஒரு மூன்றாம் பிறையை நீங்க பார்த்துட்டு வந்தாவே போதுங்க, உங்களுடைய முற்பிறவில நம்ம செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனதில் ஏதாவது குழப்பங்களும் மன சங்கடங்களும் நிம்மதியும் இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் இந்த ஒரு மூன்றாம் பிறையை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்களால் நீங்க பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய மன நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அனைத்துமே மாற ஆரம்பிக்குங்க. அதற்கான ஒரு தீர்வு கிடைத்து மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அதுலயும் தற்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிக ஆபத்தான ஐம்பத்தி நாலு வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வமான முழு சூரிய கிரகணமும் ஏற்பட்டு இருந்தது. இந்த ஒரு கிரகணத்தின் மூலமாக எந்தவித பாதிப்புகளும் மன சங்கடங்களும் கிரகண தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு வானத்துல நிகழக்கூடிய இந்த தெய்வீக பிறை தரிசனத்தை பார்த்தீங்கன்னா எல்லோருமே கட்டாயமாக பார்த்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்களோ இல்லைன்னா முற்பிறவியில நீங்க செய்து வந்த பாவங்களோ இருந்தா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்க ஆரம்பிக்குங்க. இந்த பிறையை பார்க்கும்போது உங்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா பச்சரிசி மற்றும் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் அந்த நேரத்தில் செஞ்சிடுவாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாட்சாத் அந்த தெய்வத்தையே தரிசனம் செய்த புண்ணியமும் பாக்கியமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. எனவே பிறை பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய கைகளில் இந்த இரண்டு பொருட்களை வைத்து எப்படி நம்ம பூஜை செய்யணும், எப்படி நம்ம முழுமையாக வழிபாடு செய்து கொண்டால் சாட்சாத் அந்த சிவபெருமான நேரடியாக நம்ம பார்த்து தரிசனம் செய்த புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் புதன்கிழமை அன்று தான் இந்த ஒரு அற்புதமான வானத்துல நிகழக்கூடிய ஒரு தெய்வீக தரிசனத்தை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே இந்த ஒரு பிறையை எல்லோருமே பார்த்து விட முடியாதுங்க. யாரெல்லாம் புண்ணியம் செஞ்சிருக்கோமோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு தெய்வத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நேரத்தில், அதாவது சரியாக பார்த்தீங்கன்னா நாளைய நாள் மாலை சரியாக ஒரு ஆறரை மணியில இருந்து ஏழு மணி வரையிலான இந்த ஒரு முப்பது நிமிஷத்துல ஒரு கொஞ்சம் நொடி பொழுது பார்த்தீங்கன்னா வானத்தில் வந்து அழகா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பிறை தெரியுங்க. அந்த பிறையை மட்டும் நீங்க பார்த்து விட்டா போதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட மன சங்கடங்கள் இருந்தாலுமே அந்த சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பை மட்டும் தவற விட்டுறாதீங்க. ஒருவேளை நீங்க இருக்கக்கூடிய இடத்துல சரியாக நீங்க சொன்ன அந்த நேரத்துல வானத்துல பார்த்தீங்கன்னா பிறையை எங்களால பார்க்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வருவதன் மூலமாக அந்த பிறையை பார்த்த புண்ணியமும் பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்களோ இல்லைன்னா இந்த கிரகணத்தின் விளைவாக உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகளோ வருவதாக இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக விலக ஆரம்பிக்குங்க. சரியாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக்கோங்க. அதனை தொடர்ந்து மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கியமான பூஜைகளை செய்யணுங்க. அதற்கு முன்பாக நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்டு இந்த பூஜைகளை அனுஷ்டிக்கணும். இந்த ஒரு விஷயத்த பார்த்து நடந்துக்கோங்க. சரியாக ஆறு முப்பத்தைந்து மணி அளவில் உங்கள் வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடிக்கு நீங்கள் சென்றுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நிலவோட ஒளி படக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அகண்ட பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணீரை நிரப்பி வச்சுடுங்க. அதே போல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கையும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணிக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு அஞ்சு ரூபாய் காசு இருக்கு இல்லையா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ரூபாய் வைக்கக்கூடாதுங்க. சரியாக அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வைத்துக்கோங்க. அதோடு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பச்சரிசியவும் அந்த வலது உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு கையை மூடிக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வானத்தில் தெரியக்கூடிய அந்த பிறையை பார்த்தவாறு ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மந்திரத்தை திரும்பவும் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கணுங்க. ஏனென்றால் சந்திரனுடைய மனைவிகள் இருபத்தி ஏழு பேர் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை உச்சரித்துட்டு நீங்கள் அந்த பிறையை பார்த்தவாறே உங்களுடைய மன சங்கடங்கள் தீரணும், பாவங்கள் தீரணும், இந்த கிரகணத்தின் மூலமாக எங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா உடனடியாக நிவர்த்தி பெறணும் அப்படின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தையும் பச்சரிசியையும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சுடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அகண்ட பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டும். அந்த காமாட்சி விளக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த விளக்கை அணைந்த உடனேயே நீங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுடுங்க. அந்த பாத்திர தண்ணி அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த நாள் காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரையும் சேர்த்து கலந்து நீங்கள் குளிச்சுட்டு வரலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கிரகண தோஷங்கள் இருந்தால் அப்படியே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க.
ஏதாவது பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த பாவங்கள்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா நீங்க விடுபடலாம். பாவங்கள் நீங்கி விட்டாலேயே நம்முடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்களானது நடக்க கொடுங்க. ஸோ இப்போதுதான் பார்த்தீங்கன்னா அமாவாசையை தொடர்ந்த கிரகணமானது நடந்து முடிஞ்சிருக்கு. இதனுடைய பாதிப்புகள் வராமல் இருப்பதற்கு வானத்துல தெரியக்கூடிய அந்த ஒரு தெய்வீக தரிசனம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை நம்ம நேரடியாக பார்த்து இந்த பூஜையை நம்ம செஞ்சுக்கணுங்க. ஒருவேளை உங்க உங்க நீங்க இருக்கக்கூடிய இடத்துல வானத்துல எனக்கு மூன்றாம் பிறை கிடைக்கலங்க, தெரியலங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த பூஜையை மட்டும் ப்ராப்பராக செஞ்சுட்டு வாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ப பிறையை பார்த்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடும். மூன்றாம் பிறையை தெய்வீக பிறை என்றே சொல்லலாங்க. இந்த ஒரு மூன்றாம் பிறையை தான் சிவபெருமான் தன்னுடைய முடி மீது அணிந்து இருக்காரு. மூன்றாம் பிறையை பார்ப்பதால மன நிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் நமக்கு கிடைக்குங்க. மன கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. அமாவாசை முடிந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய சந்திரனை, அதாவது மூன்றாம் பிறையை பார்த்தால் ஆயுள் பலமானது அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அதனால தான் உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான பிறையை மறக்காம நாளைய தினத்துல பார்த்துட்டு வாங்க. ஒரு முறை தட்சனுடைய சாபத்தால தனது பதினாறு கலைகளையும் இழந்தான் சந்திரன். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து தியானம் செய்து வந்தார். தட்சனுடைய சாபத்தால உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவுமே வருத்தம் அடைந்தார் அவருடைய இருபத்தேழு நட்சத்திர மனைவியர்கள். உடனே பாத்தீங்கன்னா தங்களின் தந்தையான தட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டி நின்றார்கள். தட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால தனது புண்ணியம் அனைத்தும் குறைந்து விட்டது என்றும் தன்னால சாப விமோசனம் அளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இறுதியில இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தார்கள். சந்திரனுடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன்னுடைய தலைமுடியில மூன்றாம் பிறையாக அமரக்கூடிய பேறு பெற்றார். சுறுசுறுப்போடு அதே நேரம் சிறுக சிறுக வளர்ந்தால் முழு பலனையும் அடைய முடியும் எனும் கருத்தை வலியுறுத்துகிறது இந்த பிறை. இதை வைத்துதான் எண்பது வயது நிறைவுற்றவர்களை ஆயிரம் பிறை கண்டவர் என்று அவருக்கு சதாபிஷேகம் செய்து கொண்டாடப்பட்டு வருகிறோம். ஒருமுறை விநாயக பெருமான் சிவனின் அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டார். பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட பின் விநாயகர் அனைத்து உலகங்களையும் பார்வையிட சென்றார். எல்லா உலகத்தையுமே பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றார். சந்திரன் ஒரு முழு நிலவாக இருந்தாரு. அழகின் மீது கொண்ட கர்வத்தால விநாயகருடைய திருவுருவை பார்த்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரிச்சிருக்காரு. இதனால கோபமுற்ற விநாயக பெருமான் உன்னுடைய அழகு இன்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் வணங்க மாட்டார்கள் அப்படின்னு சாபமிட்டாரு. விநாயகருடைய சாபத்தால சந்திரனுடைய அழகானது குன்றியது. பின் சந்திரன் பொலிவிழந்தான். இதனால கவலை அடைந்த சந்திரன் மனம் வருந்தியதுடன் சிவனை நோக்கி கடும் தவம் இருந்து பழையபடி முழு வெண்மதியை பெற்றான். முழுமதி நாள்ல தான் சந்திரனை வழிபடுவது சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்றோங்க.
இந்த ஒரு மூன்றாம் பிறை சந்திரனை நம்ம வானத்துல சற்று சிரமப்பட்டு தேடி கண்டுபிடித்து தரிசிக்கும்படியாக இருக்க கொடுங்க. மெல்லிய தங்க கம்பியில செய்த மோதிரம் போல அழகாக வளைவாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சந்திரன் நாளைய தினத்துல காட்சி தருவார். அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாட்கள்ல தான் இந்த ஒரு மூன்றாம் பிறையை நம்மளால தரிசனம் செய்ய முடியுங்க. அந்த வகையில தான் நாளைய தினத்துல பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மூன்றாம் பிறை வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வருடம் பிறகு வரக்கூடிய இந்த ஒரு அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாள்ல தான் இந்த ஒரு மூன்றாம் பிறையை நம்ம பார்க்க போறோங்க. நாளைய தினத்துல கொஞ்சம் சிரமப்பட்டு வானத்துல இந்த ஒரு காட்சியை பார்த்துடுங்க. அப்படி பார்க்க முடியலன்னா அந்த பூஜையை செஞ்சிருங்க, முழுமையாக உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.